போகணும், ஆல்ரைட்டா நின்னுக்கணும்.
பொறுமை சாமி. ஆயா ஏக்கா ஓ அக்கா ஏ சாமி பேச
யாருக்கு? மந்திரி வதமத்தவர்களே, சூரிய
மகாராஜா பொட்டமுத்து அவர்களே, அண்ணாங்காய கூதிய ஏன்டா வடிக்காத?
ஏய் அப்பா, ஒரே அத்தை ஜோட்ட வச்சிருக்க அப்படியே.
மந்திரி வதமத்தவர்களே, நான் ஒரு தரணைக்காரர்களே.
மகாராஜா அவர்களே, நீ வரும் தருண காலங்களில் நீ யார்?
நான் யார்? உமது பெயர் என்ன?
உன் பெயர் என்ன?
ஆ சொல்லு மண்ணா.
ஆ,
ஆ
உமக்கு தெரியவா என்ன?
யாருங்க சொன்ன
என்னுடைய பெயர் நாமம் இல்லை என்றால்
தெரியும்.
சொட்டு போடுறாலும் தெரியாதுங்க.
நாட்டுக்கு நாடு மகாநாடு பேரு போலும் தெரிந்த பொன்னரித்து பெயர் என்ன?
மகாநாடு அரசு மன்னாடு தெத்திரிப்பட்டி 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 காட்டு வளவு தெத்திரிப்பட்டி காட்டு வளவு
என்ன ஊரு? என்ன ஊரு? சத்தமா சொல், சத்தமா சொல்.
வாத்து நீ சேர்த்து வர்றப்ப
தெத்திரிப்பட்டி காட்டு வளவு
என்ன ஊரு?
தெத்திரிப்பட்டி காட்டு வளவு மாயா கூதி.
இன்னும் பலமா சொல்லு.
இன்னும் எவ்வளவு சத்தமா சொல்றோம்?
தம்பி. ஏ சுண்டலி சுண்டலி போட்டா உள்ள போ. ஓவர் நண்டு ஓராட்டம் பேசிக்குவோம்.
இன்னும் தெத்திரவட்டி காட்டிலும் கிராமம் என்றால் ஆ
இதை கேளுங்க, நான் ஒரு தாவுக்கு போனேன்னு. ஏய் யாரையா செட்டு வாத்திரு. இதை கேளுங்க, நான் ஒரு தாவுக்கு போறேங்கிறேன், நானும் கூட வரங்கிறேன்.
ஆ ஆ
அப்படிப்பா
என்னத்துக்கு?
பிக்சருக்கு போறேங்கிறேன், நானும் வரங்கிறேன்.
ஆ
அப்படி அப்படியே சாமி என்னோட பவரா கொடுத்துட்டா இன்னும் உன் பக்கம் திருப்பி காசு கொடுக்கறதுக்கு வேணா அப்படின்னு விட்டேன்.
ஓஹோ. இன்னும் தெத்திரவட்டி புதர் கிராமம் என்ற காட்டலம் என்றால் தாய்நாடு தலைநகரம் விளையாடு மச்சுவாநகரம்.
இன்னும் ஆமாமா மச்ச மாநகரமாகும்.
மச்சுவாநகரத்தில் இருந்து ஒழிய
மச்ச மாநகரத்தில் இருந்தல்ல
ஏண்டா என்ன அடிக்கிறா?
இல்லைங்க, ஒரு ஆக்ரோஷம். பக்கத்துல நின்று பாரு, ஆட்டோ செத்து போயிருவேன்.
இன்னும் நம்ம சமாச்சாரம் தெரியல.
நம்மளை பத்தி தெரியுமில்ல,
அப்படியா?
தெரிஞ்சுக்கிட்டா சரி.
இந்த தினத்திலே நாடகம் ஏன் எதற்கது என்ன விஷயம்?
இன்று தினத்திலே ஓங்காளியம்மன் பண்டிகை முன்வைத்து ஓங்காளியம்மன் ஓங்காளியம்மன் பண்டிகை மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு
என்னது? ஆ ஆ ஆ ஆ
ஊர் பொதுமக்கள் அவங்க பங்காளிகள் எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து இன்று இரவு நாடகம் அரங்கேற்ற செய்துள்ளார்.
அப்படியா?
ஆ அப்படியா தான்.
அம்மா, நாடகம் அரங்கேற்ற தெரிந்தாலும்
ஓய், நாடகம் அரங்கேற்றம் செய்திருந்தாலும்
நீ ஏன் என் மேல கைய வைக்கிற?
அதுக்கு நீ ஏன்டா வாய அப்படி காட்டுற?
நான் வாயை எப்படியே காட்டுறேன், உனக்கு என்ன போகுது?
ஏய் சர்பஞ்ச காமிக்கிறாங்க.
இல்லைங்க, அந்த மத்தாளக்காரன் அப்படி பண்றான்.
இன்று வைத்த நாடகத்தின் பேர் என்ன?
இன்று வைத்துள்ள நாடகம் திசைகாளியம்மன் பிறப்பு.
ஓஹோ, விசகாளி அம்மன் பிறப்பு நாடகத்திலே
ஆமா, உண்மைதான்.
தேவர
நான் யார் எமது பெயர் என்ன சொல்வதற்கு முன்பதாக நம்மளையெல்லாம்
நீ யார் வேற முன்முறையாக
நம்மளுக்கு உலகம் எங்கும்
உலகம் எங்கும் அறிமுகப்படுத்திய யாரு?
யாரு?
நம்மளுடைய வெள்ளாளவட்டி கிராமத்துக்கு சேர்ந்த யூடியூப்
நம்மளுடைய சேர்ந்த
யூடியூப் செல்வண்ணன்
செல்மா அண்ணா அவர்கள் நம்மளுடைய நாடகத்தை யூடியூப் எடுத்து உலகம் எங்கும் பரப்புகின்றார்.
எடுத்து எல்லாம் ஸ்டாண்ட வச்சு எடுப்பாங்க.
ஆமா
இவர் மட்டும் விடி முப்பொழுதுமே கையிலே தான் இருக்கிறது.
ஆமா, அதனால செல்வன் வருகை தந்திருக்கிறார்.
ஆமா, அருகை தந்துள்ளார்.
அவருடைய குடும்பங்கள் என்றென்றும் சீரும் சீரும் நலமுடன் வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆழ்ந்திருக்கும் என்று
ஓங்காளியம்மன் சந்நிதி எவ்வாறு ஓங்கி வளருதோ அது போல குடும்பங்கள் வளர வேண்டும்.
அதாவது
எமது பெயர் நான் சத்திய லோகமாதா, நான் சர்வ பிரபலவன். நானே நான் சத்திய லோகமாதா சர்வ பிரமதேவர். நான் வர உலகமெங்கும் தீராத சிங்கையோ. நான் பிரபதேவ மன்னரிதோ நானே.
தமிழகிலே கடவுள் இதோ நானே. பாரா உலகமெங்கும், பாரா உலகமெங்கும் சீராக சிகிச்சையோ.
அப்படி இருந்தாலும் நம்மளுக்காக நம்மளுக்காக வருகை தந்துள்ள
வெள்ளாத்துக்கு சேர்ந்த குரலுக்கார தம்பி சுப்புராகப்பட்டவர், அவரும் ஒரு குரலுக்காரர் தான். ஒடகாபலத்து குரலுக்காரும் இங்கே ஒடகாபலத்து குரலுக்காரும் இங்கே வருகை தந்துள்ளார். வருக வருக என்று ஒடகாபலத்து குரலுக்காரர் சுப்புரா வர சொல்கிறேன். நன்றி சார். ஒடகாபலத்து குரலை கூட்டி போய் பட்ட பாடுக்குது எங்களுக்கு.
சாமி மன்னா, சொல்லுங்கள், உங்கள் பெயர் என்ன?
என்னுடைய பெயர் பாரா உலகம் எங்கும் சீராக சிரித்து செய்யும்.
பெயர் பாரா உலகம் எங்கும் சீராய் சிரட்சி செய்யும்.
ஆமா, என்னுடைய பெயர் சதுர்முக பிரம்மதேவன்.
உன் பெயர் மன்னனுக்கு
ஏன்னா என்னடாச்சு? இன்ன வரைக்கும் நல்லா தானே ஊதிக்கிட்டு ஊதி பாரு. இப்ப சொல்றா பார்க்கலாம்.
அண்ணா இப்ப சொல்ற பாரு.
இப்ப சொல்றா
பிரமதேவ மன்னனுக்கு
என்னடாச்சு? நல்லா தானே ஊதிக்கிட்டு, ஏன் எனக்கு நான் சொல்றது? இப்ப ஊதினா பார்க்கலாம். இப்ப எப்படி வருங்க சவுண்டு வரும் பாரு.
ஆ பிரமதேவ மன்னனுக்கு குரல் பாடுறா, புண்டைய பாடுறா, அனுப்ப கூதி போடல. ஏன்னா எனக்கு முன்னா ஓல் ஓலுங்குது. உன் பெயர் பிரம்மதேவ மன்னன். அப்படி பிரம்மதேவ மன்னனாக இருந்தாலும் இந்த பிரம்மதேவ மன்னனை பெற்றெடுத்த தாயார் தந்தையார் யாரு?
எமது பெயர்
நீ எப்படி பெற்றெடுத்த தாய் தந்தை? நீ எப்படி பிரம்மன் பிறந்தவர்?
சதுர்முக. அப்படியா?
உன் பெயர் பிரம்மதேவ மன்னன்.
ஆ,
உன்னை பெற்றெடுத்த தாயார் தந்தையார் யாரு?
என்ன கேள்வி கேளுங்கடா.
கிளம்ப வேஷத்தை பார்க்கல.
என்னை இன்றதோ தாயாரு என் தாயாரு பேரு சொல்லே ஓ பதிலா பத்ரியோபதி என்னை இன்றதோர் தாயாரி என் தாயாரு அதிமூல நாராயண புதிய தவகிடதி முன்னூறு நாள் தான் சுமந்தி நண்பா என் தாயாரோ அதிமூல நாராயண எனக்கு முந்தி நல்லா தவகிட என் தந்தையாரோ ஹரிகிருஷ்ணன்.
யாரா சுனில்குமாரே சௌக்கியமா?
பின்னாடி தள்ளாயா?
நம்ம ஊர்ல சாவகாரியமா? அண்ணா அண்ணா அனில்குமார், நம்ம ஊர்ல சாவகாரியமா?
எல்லாத்துக்கும் பல்லக்கிட்டு.
ஏய் என்னத்தான் அடிச்ச? சரியான ஆம்பளை இருந்தா, சரியான ஆம்பளை இருந்தா எங்க அண்ணன் அடிக்க முடியுதா?
ஆ நீ எதுக்கு சொல்லுறா?
ஒண்ணு கூட்டு வரணும்.
கூப்பிட நாள் வந்தே தவளை.
வேணாம் வேணாம். ஏடா கூப்பிட்டா? எங்க அண்ணனுக்கு மூத்திரம் வந்துருச்சான்.
நான் போற தவுல அடிச்சுட்டு ஆயிரம் வாங்கடா போறப்பா.
சாமி மன்னா
என்ன
அதான் வந்து அப்படி பாரு.
வா வா வாங்க.
போகுதுடா ஒரு போன இன்னைக்கு.
என்ன அங்கிருந்து வரும்போது பரிசு எழுதி வரான்?
ஏன் மகாராஜா
உரு உருவமே இப்படித்தானா? என்ன துப்புன்னு வரணும் நட்சத்திரா
வாங்கி வரி சுட்டுறாத.
என்ன அந்திக்காராட்டம் வச்சுருக்கிறா? ஏய் சத்தமா சொல்ல.
ஓய்
யா பேய வந்துருச்சு. நான் யார்? எமது பெயர் என்ன உமக்கு தெரியுமா? என்ன என்ன மட்டும் என்ன பண்ணிருந்தா?
சொல்லாதான் தெரியும்.
சாமி, உன் பெயர் பிரமதேவ மன்னன்.
அமர்தம் ஜவாது பார்த்து பயங்கரமா இருக்கிறது.
அப்படியா? பெஸ்டா போச்சு. ஆம்பளை ஆம்பளைல
அன்பா,
உன் பெயர் பிரமதேவ மன்னன். பிரமதேவ மன்னனாக இருந்தாலும் இந்த பிரமதேவனை பெற்றெடுத்த தாயார் தந்தையார் யாரு?
தாயும் கண்ணனே தந்தையும் கண்ணனே.
யா சாமி, தாயும் திருமந்த கண்ணனு, தந்தையும் திருமந்த கண்ணனு, நீ எப்படி ஒரு ஆணுக்கு ஆணாக நீ பிறக்க முடியும்?
ஆ கண்ணனுடைய தொப்பின் வழியாக நான் பிறந்தவன்.
ஓ, தொப்புள் வழியாக
அதிலே தாமரை தடாகம் ஒன்று உருவானது.
உருவானது.
அந்த தாமரை தடாகத்திலே இந்த பிரம்மதேவன் நான் காட்சியளித்தேன்.
ஓ, காய்ச்சளித்த.
ஆமா,
அப்படி இருந்துட்டாலும் இந்த பிரம்மதேவனாகப்பட்டவர் ஆண்டு வரக்கூடிய நாடு. நீ போய் நான் எங்க வந்துருவேன்.
அப்படியா?
ஆமா சாமி.
அந்த தேசம் தெரியுமா?
எந்த நாடு?
எந்த நாளே மதி.
சத்தியே சத்தியலோகோ எந்த நாளி.
அப்படி பொறுமையா இருக்கணும். மலர்கொடி
ஆ பொறுமை சாமி,
பொறுமை பொறுமை. ஆ
என்னுடைய நாடு சத்தியலோகம்.
நாடு சத்தியலோகம்.
ஆமா.
சத்தியலோகத்தை பொறுப்பிடமா எழுந்தருளக்கூடிய உன் பெயர் பிரம்மதேவ மன்னன் சொல்லி
ஆ
ஏ தம்பி டேஸ்.
இந்த பிரம்மதேவனுக்கு திருமணம் நடந்துருச்சா?
ஆ கலைவாணி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி.
மனைவியின் பெயர் அப்படி கலைவாணி சரஸ்வதி திருமணத்தை செய்திருந்தாலும் உங்க தொழில் என்ன தொழில்?
நான் உலகம் எங்கும் எறும்பு கடைசி.
எறும்பு கடைசி.
ஆமா, எண்பத்தி நாலு லட்சம் ஜீவபேதங்களையும்
எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபேதங்களுக்கும்
உயிர் பிண்டம் பிடிப்பது என்னுடைய தொழில்.
ஓ
கண்ணப்பர் போட்டு டீ ஒன்று சொல்றா.
என்னடா புடிச்சு புடிச்சு டீ கேக்குற?
அப்படின்னா வேண்டாம் காமெடி.
ஒரு புண்டைய மூட்டு உட்கார்ந்து இருக்கிற ஆளு பக்குதி.
என்ன கோயில்ல புண்டை கண்டதை பேசிக்கிட்டு பேசாதங்கிறேன்.
அப்ப நீ என்னடா பேசணுப்பா?
ஏய்,
ஆ ஆ
அவ்வளவு குழம்பு வேண்டாம்.
ராஜர் டீ வேணா இங்க வர சொல்லு.
வேணும்னா வா, ரெண்டு பேரும் கொடுக்குறோம்.
வேண்டாம் விடா சாமி, ஏற்கனவே ஒன்று விட்டு தொடையில நீ போய்.
யானை முதல் எறும்பு கடைசி எண்பத்தி நான்கு ஜீவபேதங்களுக்கும் பிண்டம் பிடிக்க பிண்டம் பிடிக்க தொழில் உந்தலில்.
ஆ சொல்ல போனா உன்னை படைக்கப்பட்ட கடவுள் நான்.
என்ன படைச்சது நீயா?
ஆமா.
என்ன படைச்சவங்க அப்பா.
அட மடையனே, டேய், உன் தந்தையாகப்பட்ட உங்க அப்பானை படிச்சது நானே தான்.
ஏய் ஆ எங்க அப்பனோட அப்பா.
என்ன உனக்கு முடி கொடுத்துக்கிறேன், முடியாத உன்னை படிச்சிருக்கிறேன். ஆனா உங்க அப்பனுக்கு வந்து வழுக்குமண்டா.
அவன் தான் என்னை சித்தப்பனுக்கு வழக்கம் பண்ணதாங்க. பாத்துக்காதா பாத்துக்காதா. எங்க ஃபேமிலியே பூரா அப்படித்தான்.
என்ன பஸ் ஸ்டாண்ட்ல என்ன கேட்கறான்?
என்னன்னு
முடி வளர்ற பஸ் ஸ்டாண்ட்ல என்ன கேக்குறான்? ஒரு நொண்டு முடி வளர்ற எண்ணெய் தான் வாங்கி கொடு மச்சான், பொண்ணு பாக்குறாங்க.
உளுத்துறாங்கன்னாவா? அப்பனுக்கு இல்ல மவனுக்கு இல்ல. அப்படி இன்று வந்த காரணம்
இருந்தாலும் நான் இந்த தினத்திலே தேவாதி தெய்வலகம் தேவராமர் பீடம் தேவேந்திர மன்னன் இந்த தினத்தை தேவர் சபை கலைப்பு தந்திருக்காரா?
தேவேந்திர மன்னன். ஆமாமா
அழைப்பேற்று போவோமா? போவதா இருந்தாலும் மாயட்ட மனைவி சரஸ்வதி இருக்கா, கணவர் அழைத்தார ரசிச்சு வளர்த்தோம்.
கேளுங்கள் சபர்களே, பிரம்மா மன்னனாகப்பட்டவர் தன் மனைவியாகப்பட்ட கலைவாணி சரஸ்வதி அழைக்க சரஸ்வதி தர்பார் அவரால் மற்ற சென்றார்.